பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை பலப்படுத்துகிறார். 1Samuel14.6 பாருங்கள். அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை என்றான். இன்றைக்கு ஒருவேளை உங்களிடத்தில் இல்லாத ஒரு சில காரியங்களை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். என்னிடத்துல படிப்பு இல்லை, அல்லது பதவி இல்லை, அந்தஸ்து இல்லை, ஆள் பலன் இல்லை, இந்த திறமை இல்லை, இந்த தாளந்து இல்லை, இல்லைனாக்கா இந்த காரியத்தை நான் செய்து முடித்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் வரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா, உங்ககிட்ட இருக்கிற காரியத்தை கொண்டும் அவர் ஆசீர்வதிப்பார். உங்களிடத்தில் இல்லாமல் இருந்தாலும் அவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நம்ம வாசித்த இந்த வேத வசனம் இருக்கிற பகுதியில் இஸ்ரவேலருக்கு விரோதமாக பெலிஸ்தியர்கள் எழும்பி யுத்தத்திற்கு வந்திருக்கிறார்கள், கடற்கரை திரளத்தனையான ஜனங்களாக. இப்போ இஸ்ரவேல் தேசத்துக்கு சவுல் ராஜாவாக இருக்கிறான். அவர்களிடத்துல 600 போர் வீரர்கள் தான் இருக்கிறாங்க. யுத்தம் ஆரம்பிக்கிற அந்த நாளில் சவுல் ராஜாவினிடத்திலும் அவனுடைய மகனாகிய யோனத்தான் இடத்துல மாத்திரம்தான் ஈட்டியும் பட்டயமும் இருக்கிறது, மற்ற யாரிடத்திலும் யுத்த ஆயுதங்கள் இல்லை என்பதாக. இப்போ சவுல் ராஜா அவன் பயந்து கலங்கி முடங்கி அவன் இருக்கிற இடத்திலேயே இருந்து விட்டான். ஆனால் யோனத்தான் அவன் கர்த்தர் மேல விசுவாசம் வைத்து ஜெபத்தில் கர்த்தரை தேடி, கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அதிகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை அப்படின்னு சொல்லி தேவனிடத்தில் ஜெபித்து அவருடைய ஆலோசனையை வழி நடத்துதலை பெற்றுக்கொண்டு அவனும் அவனுடைய ஆயுததாரி மாத்திரமே அந்த பெலிஸ்தியர்களுடைய பாளையத்திற்குள்ளாக கடந்து செல்லுகிறார்கள். அப்படியே அவர்கள் தேவனுடைய வழி நடத்துதலின்படி போனபடியினால அவர்கள் போயிட்டு ஒரு 20 பேரைத்தான் வெட்டினார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனால் தேவன் அந்த இடத்துல பூமி அதிர்ச்சியை கட்டளையிட்டார். அந்த சத்துருக்கள் அவர்கள் ஒருவர் மேல ஒருவர் எழும்பி அவர்களே வெட்டி கொண்டிருக்கிறார்கள் என்கிறதை நம்ம வாசிக்கிறோம். அதை தொடர்ந்து கர்த்தர் அன்றைய நாளிலே இஸ்ரவேலருக்கு மகத்தான வெற்றியை கொடுத்தாராம். அதே போல உங்களுக்கும் கர்த்தர் மகத்தான ரட்சிப்பை, வெற்றியை, உயர்வை, மேன்மையை அவர் தருகிறவராக இருக்கிறார். நாம் அவரை சார்ந்து கொண்டு அவரை தேடினால், அவரிடத்தில் வழிநடத்தலை கேட்டு அவருடைய ஆலோசனையின்படி நம்ம நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மகத்தான வெற்றியை அவர் தந்து விடுகிறார். ஆனால் பல நேரங்களில் நம்ம அவர் மாதிரி செய்யலை, இவங்களை மாதிரி நான் சாதிக்கலை, அவர்களை மாதிரி நான் உயரணும், அவங்கக்கிட்ட இருக்கிற மாதிரி திறமைகள் இல்லை, தாளந்துகள் இல்லை, ஆள் பலன் இல்லை, கும்பல் இல்லை, படிப்பு இல்லை, என்னை தூக்கி எடுக்க ஆட்கள் இல்லை, எனக்கு உதவி செய்ய குடும்ப பின்னணி இல்லை அப்படின்னு சொல்லி நம்மையே குறைத்து எடை போட்டு முடங்கி போய்விடுகிறவர்களாக ஆகி விடுகிறோம். ஆனால் கர்த்தர் உங்ககிட்ட ஒரு படிப்பு இருந்தால் படிப்பை வச்சு ஆசீர்வதிப்பார், படிப்பு இல்லாமல் இருந்தாலும் அவர் ஆசீர்வதிப்பார். பணம் இருந்தால் அந்த பணத்தை வைத்து உயர்வு தருவார், அது இல்லாமல் இருந்தாலும் உங்களை உயர்த்துவார்.
ஆள்பலன், கும்பல், குடும்ப பின்னணி உங்களை தூக்கி எடுக்கிறவங்க இருந்தால் வெற்றியை கொடுப்பார். அது இல்லாமல் இருந்தாலும் வெற்றியை கொடுப்பார். ஏன்னு சொன்னாக்கா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறது தான் ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறது தான் உயர்வு. அவர்தான் வெற்றியையும் ஜெயத்தையும் மேன்மையும் உயர்வையும் தருகிற தேவனாக இருக்கிறார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த யோசேப்பை முழு எகிப்துக்கும் பிரதம மந்திரியாக ஆக்கினார். அந்த யோசேப்பிடத்தில் என்ன இருந்தது? தேவன் அவனோடு கூட இருந்தபடியினால் அப்படியாக உயர்த்தினார். கறவல் ஆடுகளுக்கு பின்னாடி சுற்றி கொண்டிருந்த தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தேவன் உயர்த்தினார். அவனிடத்தில் என்ன இருந்தது? அவன் தேவனை கருத்தாக தேடினபடியினால், தேவனுக்கு பிரியமானவனாக அவன் இருந்தபடியினால் தேவன் அவனை உயர்த்தினார். தாய் தகப்பன் மாறி இல்லாத எஸ்தரை 127 தேசத்து சாம்ராஜ்யத்தினுடைய ராஜாவுக்கு ராணியாக உயர்த்தினார். அந்த எஸ்தரிடத்துல என்ன இருந்தது? அவள் கர்த்தருக்கு பயந்து ஆவிக்குரிய அழகு நிறைந்தவளாக பரிசுத்தமுடையவளாக இருந்தபடினால கர்த்தர் அவளை அப்படியாக உயர்த்தினார். மீதியானியருக்கு கலங்கி பயந்து ஒளிந்து கொண்டிருந்த கிதியோனை தேவன் மகத்தான வெற்றியை கொடுத்து இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படிக்காக செய்தார். அவனிடத்துல என்ன இருந்தது? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டபடினால அப்படியான மகத்தான வெற்றியை கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் தேவன் அப்படியே செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களிடத்துல ஒரு சில காரியங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டும். அவரை கருத்தாக நம்ம தேடும் பொழுது, அவருடைய ஆலோசனையை கேட்கும் பொழுது, அவருடைய வழி நடத்துதலின்படி நம்ம நடக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையிலிருந்து நம்ம வழி நடத்துதலை பெற்று அதன்படி நம்ம நடக்கும் பொழுது, கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற வெற்றி, நமக்காக வைத்திருக்கிற உயர்வு, உங்களை கொண்டு அவர் செய்ய விரும்புகிற சித்தத்தை செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கொஞ்சம் பேரை கொண்டாகலும் அதிகம் பேரை கொண்டாகலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை என்று சொல்லி யோனத்தான் அன்றைக்கு தேவன் மேலே விசுவாசம் வைத்து கடற்கரை தெருளத்தனையான பெலிஸ்தருக்கு விரோதமாக பெரிய ரட்சிப்பை நீர் கட்டளையிட்ட எங்கள் தேவன், எங்களையும் கர்த்தாவே நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால உம்முடைய வசனத்தை அனுப்பி உம்முடைய ஆலோசனைகளை தந்து நீர் எங்களை வழி நடத்துகிறபடினால நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற வெற்றி, எங்களுக்காக வைத்திருக்கிற உயர்வு, மேன்மையை நீர் கொடுக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து எங்களை அர்ப்பணித்து இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.